அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்தன குடும்பத்தை பற்றி பார்க்கலாம், சந்தனத்தை பற்றியே பார்க்கலாம். சந்தனத்தினுடைய ஆரிஜின் அப்படிங்கிறது நாம தான். தமிழ்நாடு மற்றும் கேரளா தான் சந்தனத்தின் தாய் வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். நாம் வந்து சந்தனம் நம்மளதாக இருந்தாலும் கூட, ஆனால் இன்றைக்கி வெளிநாடுகளில் ஆஸ்திரேலியாவில் இருந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் ஆயிலை நாம் இறக்குமதி பண்ணுற கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். சாண்டில் ஆயில் பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தியானது. கிட்டத்தட்ட நீங்கள் இதுதான் இவ்வளோ வீரியமான இவ்வளோ தண்டு மெச்சூர்டான சேப்ளிங்ஸ் தான் நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம், இது ஃபுல்லாகவே வந்து சாண்டில் இருக்கும். இது நீங்கள் இப்போ வந்து பார்க்கலாம், எவ்வளோ சாண்டில்ஸ்னாலும் நாம் வந்து எடுத்துக்கலாம். இது எப்படி சாகுபடி முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது வந்து பேரசைட் ட்ரீ, ஒட்டுண்ணி மரங்கள்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து தனிப்பேராக வளராது. அதனால கீரை விதைகளை தூவி வந்து வளர்க்கணும். அதே மாதிரி இதை நடவு பண்ண பின்னாடி கூட பக்கத்தில் வந்து ஒரு அகத்தி குடும்பத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு விதைகளை வந்து போட்டு வளர்க்குறது மூலியமாக நாம் வந்துட்டு வந்து வேகமான வளர்ச்சியை வந்து நாம் வந்து அடைய முடியும். இன்றைக்கி வந்து சாண்டில், மைசூர் சாண்டல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்களா கர்நாடகாவில், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் வந்துட்டு நமக்கு 15 ஆண்டுகளான சந்தன மரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு எடுத்துக்கிறதுக்கு தயாரான நிலைமையில வந்து இருக்கிறாங்க. இது போல் வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.